ஒரு இளைஞன் என்ன பண்றான், ஒரு பாலைவனம் வழியா நடந்து போயிட்டே இருக்கான். அவன் கொண்டு போன தண்ணி எல்லாம் தீந்து போயிடுது. அவனுக்கு தண்ணி எங்க பார்த்தாலும் கிடைக்குமான்னு பாக்குறான், தண்ணியே அவனுக்கு கிடைக்கல. அவன் ரொம்ப நாக்கெல்லாம் வறட்சியா போய் ரொம்ப ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணான். அவன் நடக்க முடியாம நடந்து போயிட்டே இருக்கான். தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. தண்ணி குடிக்காதனால மயக்க நிலைமையே வந்து அந்த பாலைவனத்திலே உட்கார்ந்துடுறான். ரொம்ப தொலைவுல ஏதோ ஒண்ணு அவனுக்கு கண்ணுல தென்படுது. சரி என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல தட்டு தடுமாறி மெல்ல எந்திரிச்சு போய் கிட்ட போய் பாக்குறான். அது தண்ணி அடிக்கிற அடி பம்பு. இவனுக்கு சந்தோஷமா போச்சு. சரி எப்படி தண்ணி இருக்குன்னு சொல்லி அடிச்சு பாக்குறான். அந்த அடிபம்புல தண்ணியே வரல, வறண்டு போய் கிடக்கு. சரின்னு பக்கத்துல பாக்குறான். அந்த பக்கத்துல ஒரு பக்கெட்ல ஒரு அரை பக்கெட் தண்ணி அந்த இடத்துல இருந்துச்சு. இவனுக்கு சந்தோஷம் வந்து குடிக்கலான்னு போகும்போது அந்த வாளி இந்த பக்கெட்ல ஒண்ணு எழுதிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சுன்னா, இந்த தண்ணீரை இந்த பைப்புல ஊத்தி பயன்படுத்திட்டு மீண்டும் அதே அளவு தண்ணியை பிடிச்சி வைக்கவும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கெட்ல எழுதிருந்துச்சு. எங்க இதுக்கெல்லாம் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி குடிக்கவும் போயிட்டா குடிக்கவும் போயிட்டான் அந்த தண்ணிய. உடனே அவனுக்கு தோணுச்சு, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க தானே நமக்காக புடிச்சு வச்சிருந்திருக்காங்க, நம்ம மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க உயிருக்கு போராடிட்டு தானே வருவாங்க, அவங்க வந்து பார்க்கும்போது தண்ணி இல்லைன்னா அவங்களுக்கு எவ்வளவு வேதனைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, நடக்கிறது நடக்கட்டும்னு பக்கெட்ல இருந்த தண்ணிய அந்த பைப்ல ஊத்துறான். ஊத்தி தண்ணியை அடிச்சு பாக்குறான், தண்ணி வந்துருச்சு. அந்த தண்ணியை புடிச்சு நிறைய குடிச்சிட்டு தண்ணியை தனக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த பக்கெட்லயும் தண்ணியை புடிச்சு அந்த இடத்துல வச்சுட்டு அவன் என்ன பண்ணா, தன்னோட பயணத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான் அந்த வாலிபன். அதாவது கடவுள்னு தனியா எதுவுமே கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே கடவுளுக்கு சமமானவங்க தான்.